நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் தோசை செய்ய போகிறேன். தோசை இந்த பாருங்க, சிவப்பு பச்சை அரிசி போட்டிருக்கிறேன். இந்த சிவப்பு பச்சை அரிசி உளுந்து கொஞ்சம் அவிச்ச கோதுமை மாவும் போட போகிறேன். இந்த பச்சை அரிசியில் செய்கிறது சுகர்காரருக்கு நல்லம், எல்லாருக்கும் நல்லம், ஆரோக்கியம் தானே. வெள்ளை வெள்ளை பச்சை அரிசியில் செய்கிறத விட சிவப்பு பச்சை அரிசியில் செய்கிறது நல்லது. மற்ற நல்ல மொறு மொறுப்பாகவும் வரும் தோசை. நாளைக்கு தோசை சுடைக்க காட்டுறேன். இப்போ இன்றைக்கு ஊற விட போகிறேன். அப்போ இதால் இந்த கப்பால் அரை சுண்டு உளுந்து தான் எடுக்க போகிறேன். நான் கொஞ்சமாக தான் தோசை செய்ய போகிறேன், பிள்ளைகள் சாப்பிடணும். அதால் அரை கப்பு உளுந்தும் எடுக்க போகிறேன். உளுந்து எடுத்துட்டு காட்டுறேன். பாருங்க, அரை கப்பளவுக்கு உளுந்தும் எடுத்து வச்சுக்கிறேன். போடுவோம் உளுந்து சேரல் அரிசியை ஊற விடணும். என்ன உளுந்து அரிசி இதுக்கு கொஞ்சம் வெந்தயம் போடுவோம். அதாவது 2 மேசக்கரண்டி அளவுக்கு வெந்தயத்தையும் போட்டு ஒரு 4-5 மணித்தியாலம் ஊற விடுவோம். இதை ஊற விட்டுட்டு பிறகு செல்ல அரைக்க திரும்ப நான் காட்டுவேன். என்ன நல்லா பட்டாக அரைக்கணும். அரைச்சி பிறகு கொஞ்சம் கோதுமை அவிச்ச கோதுமை மாவும் போடுவேன். அதை நான் பிறகு செய்யக்க காட்டுறேன். இப்போ வேறுங்க கழுவி கழுவி வச்சிருக்கிறேன். இது ஒரு 5 மணித்தியாலம் ஊறினது. கழுவி 3 தண்ணியில் கழுவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இதை இப்போ வந்து நான் அரைக்க போகிறேன். கெட்டியாக அரைக்கணும். அரைச்சிட்டு கொண்டு வரேன். ஓகே, பாருங்க, இப்படி நல்ல இதாக நல்லா அரைக்கணும். இப்படி கட்டியாக அரைச்சி இப்படி எடுத்துட்டு இதுக்கு அவிச்ச கோதுமைமா இந்த சிவப்பு பச்சை அரிசி கூட போட்டு அரைச்சா சிவப்பு என்ன அவிச்ச கோதுமைமா போட தேவையில்லை. தனியாக அரிசி போட்டு அரைச்சா நல்ல சாமர்த்தியப்பட்ட பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு நல்லது. நல்லெண்ணெய் விட்டு தோசை சுட்டு கொடுக்கலாம். அப்போ மா கலக்காமலே சுடலாம் அரிசியை கூட போட்டு. இப்போ நான் வந்து அவிச்ச கோதுமை மாவும் போடுறேன். அப்போ வேறங்க இல்லை, ஒரு கப் எடுத்து வச்சுக்கிறேன். 1.5 கப்பு இதால் போட போடுறேன். உளுந்து அரை கப்பு போட்டது, அரை கப்புக்கு கூட அரிசி போட்டேன் நான். அப்போ 1.5 கப்பு அவிச்சா கோதுமை போடுறேன்.
ஓகே,
இப்போ 1.5 கப்பு அளவுக்கு மாவை போட்டு வடிவாக கரைச்சி வைக்கணும். இதுக்கு கொஞ்சம் உப்பும் போடுறேன். இப்போ வேணுண்டா வெளிநாட்டில் குளிருக்கு புளிக்காது, உப்பு போட்டால் கொஞ்சம் புளிக்கும் மா. அதுக்காண்டி கொஞ்சம் உப்பையும் போட்டு கரைச்சி வைக்கிறேன்.
இப்படி கரைக்கணும். ஓகே, கையால் இந்த மாவை குழைக்கணும். அப்போ தான் புளிச்சு வரும், நல்லது. கரண்டியலால் குழைக்கக்கூடாது. கையால் தான் அப்பத்துக்கு தோசைக்கெல்லாம் மா குழைச்சி வைக்கணும். அப்போ தான் புளிச்சு நல்ல மாய் வருவார். அப்போ இப்படி ஆக இறுக்கமாகவும் குழைக்காமல், ஆக தண்ணியாகவும் குழைக்காமல் இந்த மாதிரி குழைச்சி வச்சா காணும். இப்படி இந்த பதத்தில் குழைக்க வேணும். அப்போ இது நாளைக்கு சுடைக்க கண்ணெல்லாம் விழுந்து நல்ல மாய் வரும். மொறு மொரன்னு இருக்கும் சிவப்பு பச்சை அரிசி தோசை. நாளைக்கு சுடுவேன் தானே, அப்போ இங்கே பார்க்கலாம். அப்போ இப்படியே கரைச்சி மூடி வைக்க போகிறேன். நாளை தான் தோசை விடுறது. அப்போக்க திரும்ப பார்ப்போம். பாருங்க, சிவப்பு பச்சை அரிசி உளுந்து தோசை நேற்று கரைச்சி வச்சது. இன்றைய பாருங்க அப்படி வந்திருக்கண்டு மா. இப்போ இதை சுடுவோம். சம்பல் வந்து இது நேற்று முந்த நாள் வேறு தேவைக்கு செய்த சம்பல் இருக்குது. அதால் இன்றைக்கு செய்ய இல்லை. இந்த சம்பலோட தோசை சாப்பிடுவோம்ண்டு. அப்போ தோசையை மட்டும் சுட்டா காணும். தோசை சம்பல் வந்து நான் முந்தியெல்லாம் செய்து போட்டேன். நான் இதுக்குள்ளே போனால் போய் பார்க்கலாம் சாரலூடாக. இப்போ வந்து கல் சூடாக்க வச்சிருக்கு. சூடாக்கினா தான் கண் பொழு பொழுண்டு வரும். கல் சூடாறிட்டு பார்க்க போகிறேன். பாருங்க, பாருங்க எப்படி கண்ணெல்லாம் விழுந்து இப்படித்தான் வரும் தோசை. நல்ல டேஸ்டாக இருக்கும், நல்ல டேஸ்டாக இருக்கும். பாருங்க, இதுக்கு மேலே நல்லெண்ணெய் விடலாம். இது நெய் விட்டு சாப்பிட்றவன் நெய் விட்டு சாப்பிடலாம். நல்லா இருக்கும். நான் ஒன்றும் விடையெல்லாம் அடுத்ததுக்கு நல்லெண்ணெய் விடுறேன். நல்ல முருகலாக வரும். பாருங்க, சுட்டு போகுது வந்தோன்றிருக்கு. மொறு மொறு பருவட்டும். அடுப்பை குறைச்சி விட்டுட்டேன். மொறு மொறு கட்டும். ஒரு கையால் எடுக்க முடியல, எடுத்துட்டு காட்டுறேன். பாருங்க, திருப்பி போடுவேன். நல்லா மொறு மொரண்டு வரும்.
எடுப்போம். பாருங்க, சிவப்பு பச்சை அரிசி. அடுத்தது ஒன்று சுடுவோம், நல்ல நோட்டு. நல்லா பொல பொலண்டு கண்ணெல்லாம் விழும் அந்த அரிசிக்கு. பாருங்க, நல்லா நோடுறேன். நான் எனக்கு தான் சாப்பிட போகிறேன், நான் கணக்க விடுறேன் இல்லை. நெய் விடலாம், விரும்பினதை விடலாம். வெந்து கொண்டிருக்கட்டும். இங்க பாருங்க, மொறு மொரண்டு ரெண்டிட்டுது. இந்த தோசையை நீங்களும் செய்து பாருங்கோ. சாமர்த்தியப்பட்ட பிள்ளைகளுக்கு தனியாக சிவப்பு அரிசியில் போட்டு உளுந்தும் போட்டு சுடலாம். கலக்காமல் கூட செய்து கூட கொடுக்கலாம். சாமர்த்தியப்பட்ட பிள்ளைகள் ஒரு மாதத்துக்கு பிறகு இப்படி தோசைகள் சுட்டு கொடுத்தால் அவைக்கு நல்ல ஆரோக்கியம். இன்னும் சாமர்த்தியப்பட்டு இருக்க சுட்டு கொடுக்கக்கூடாது. ஒரு 3-4 கிழமை போகணும், சாப்பிடலாம். கர்ப்பிணி பிள்ளை பெற்ற அம்மா வைக்கும் அப்படித்தான் ஒரு மாதம் கழித்து இப்படி தோசைகள் சுட்டு கொடுக்கலாம். நல்ல சத்தும் ஆரோக்கியம் எல்லாருக்கும் இது நல்லது. சுகருக்கு கூட நல்லது. அப்போ இங்கே பாருங்க, அப்படி மொறு மொரன்ட்டு வந்துட்டுது. சுட்டு சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, சம்பல், முந்த நாளையான் சம்பல் இதை பாருங்க, சம்பலும் சிவப்பரிசி உளுந்த தோசை எப்படி இருக்குதுண்டு. அப்போ நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு சாப்பாட்டோட வந்து சந்திக்கிறேன். நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும், கொமெண்ட்ஸ் எழுதுங்கோ, அடுத்தது லைக் பண்ணிவிடுங்கோ. அவ்வளோதான். அடுத்த முறை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.